அனைவருக்கும் வணக்கம். நாம எல்லாரும் சிவன் கோவிலுக்கும் போயிருப்போம். அங்கே மூலவரை தரிசனம் செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பா நவகிரக சன்னதிக்கு போய் ஒன்பது கிரகங்களையும் சுத்தி வந்து வழிபடுவோம். ஆனா அதே ஒரு பெருமாள் கோவிலுக்கு போகும்போது கவனிச்சிருக்கீங்களா? அங்கே நவகிரகங்களுக்குன்னு தனியா சன்னதி இருக்காது. இது ஏன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? பெருமாள் கோவிலில் நவகிரகங்கள் ஏன் இல்லை? இதற்கு பின்னால் இருக்கும் ஆன்மீக ரகசியங்கள் என்ன? navagraha dosham உள்ளவர்கள் பெருமாள் கோவிலில் யாரை வழிபட வேண்டும்? இத பத்தின சுவாரஸ்யமான தகவல்களை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முதல் காரணம், வைணவ தத்துவத்தின் அடிப்படையின்படி பெருமாளை நாம அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன்னு சொல்றோம். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான அண்டங்களையும் படைத்து காத்து நிர்வகிப்பவர் அவர்தான். வாமன அவதாரத்துல பெருமாள் உலகத்தை அளந்த போது எல்லா கோள்களும் நட்சத்திரங்களும் அவரோட காலுக்கு அடியில தான் இருந்ததுன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. சூரியன், சந்திரன், செவ்வாய்னு நாம சொல்ற இந்த நவகிரகங்கள் எல்லாமே அந்த பரம்பொருளோட ஒரு சின்ன அங்கம்தான். ஒரு அரண்மனைக்குள்ள நுழையும் போது அங்க இருக்கிற ராஜா கிட்டயே நேரடியா நம்ம குறைகளை சொல்லிட்டா அங்கே வேலை செய்யற மத்த அதிகாரிகள் கிட்ட தனித்தனியா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. அதே தத்துவம் தான் இங்கேயும். முழு முதற் கடவுளான மகாவிஷ்ணுவை வணங்கிட்டா அவருக்குள்ள அடங்கி இருக்க நவகிரகங்களை வணங்குனதுக்கு சமம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நவகிரகங்களோட சக்தியே பெருமாளோட அவதாரங்கள்ல இருந்துதான் கிடைக்குதுன்னு சொல்லப்படுது. இது பல பேருக்கு தெரியாத ஒரு ரகசியம். ஜோதிட சாஸ்திரப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு அதிதேவதை உண்டு. ஆனா வைணவத்தில் சூரியனின் அம்சம் ஸ்ரீராமர் அவதாரம், சந்திரனின் அம்சம் ஸ்ரீகிருஷ்ணர் அவதாரம், செவ்வாயின் அம்சம் நரசிம்மர் அவதாரம், புதனின் அம்சம் கல்கி குருவின் அம்சம் வாமன் அவதாரம், சுக்கிரனின் அம்சம் பரசுராமர் அவதாரம், சனியின் அம்சம் கூர்ம அவதாரம், ராகுவின் அம்சம் வராக அவதாரம், கேதுவின் அம்சம் மச்ச அவதாரம். இப்படி நவகிரகங்களின் ஒட்டுமொத்த சக்தியும் இந்த அவதாரங்களுக்குள்ளேயே இருக்கு. அதனாலதான் பெருமாள் கோவிலுக்கு போய் அவரை சரணடைஞ்சாலே கிரக தோஷங்கள் தானாவே விலகிடும்னு பெரியவங்க சொல்றாங்க. சரி, நவகிரக சன்னதி இல்லைன்னா அங்கே யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? அங்கேதான் வர்றார் சக்கரத்தாழ்வார். பெருமாளோட கையில் இருக்கிற சுதர்சன சக்கரம்தான் நவகிரகங்களை இயக்குற ஆற்றல் கொண்டதுன்னு சொல்லப்படுது. பெருமாள் கோவில்கள்ல navagraha வழிபாட்டுக்கு பதிலா சக்கரத்தாழ்வார் வழிபாடு மிக விசேஷமானது. அதே போல திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல தினமும் காலையில சொல்லப்படுற சுப்ரபாதத்துல ஒரு வரி வரும், சூரியந்து பிழம போத வாக்பதி காவிய செலரி அப்படின்னு. இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? சூரியன், சந்திரன் உள்ளிட்ட ஒன்பது கிரகங்களும் பெருமாளோட வாசல்ல நின்னு அவர் எப்ப கண்ணை திறப்பாரு, நமக்கு எப்ப கட்டளை இடுவார்னு காத்துக்கிட்டே இருக்காங்களாம். அதாவது கிரகங்களே அவருக்கு தொண்டு செய்யும் போது நாம அந்த எஜமானனை வணங்குறதே சிறந்தது. நவகிரக சன்னதி இல்லைன்னாலும் தமிழ்நாட்டுல நவதிருப்பதி கோவில்கள்னு ஒன்பது கோவில்கள் இருக்கு. இதுல ஒவ்வொரு கோவிலும் ஒரு கிரகத்துக்கு பரிகார தலமா அமையுது.
உதாரணத்துக்கு சூரிய தோஷம் உள்ளவங்க ஸ்ரீவைகுண்டம் போறாங்க, சனி தோஷம் உள்ளவங்க பெருங்குளம் போறாங்க. இப்படி பெருமாளே கிரகங்களாக திகழும் இடங்கள் இவை. ஆனால் ஒரு சுவாரஸ்யமான விஷயம், எல்லா பெருமாள் கோவில்களையும் இப்படித்தான் சொல்ல முடியாது. ஒரு சில விதிவிலக்குகள் இருக்கு. உதாரணத்துக்கு மதுரையில இருக்கிற கூடலழகர் பெருமாள் கோவில்ல நவகிரகங்களுக்கு தனிச்சன்னதி இருக்கு. ஆனா பொதுவான வைணவ ஆகம விதிப்படி நவகிரகங்கள் பெருமாளோட அதிகாரத்துக்கு உட்பட்டவர்கள் என்பதால் தனிச்சன்னதி வைக்கப்படுறது இல்ல. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பெருமாள் கோவிலுக்கு போகும்போது ஏன் இங்க கிரகங்கள் இல்லைன்னு யோசிக்காம எல்லா கிரகங்களையும் தனக்குள்ள வச்சிருக்க பரந்தாமன் இங்க இருக்காரேங்கிற நம்பிக்கையோட வணங்குங்க. மனதார அவரை சரணடைஞ்சா கிரகங்கள் கொடுக்கிற கஷ்டங்கள் கூட உங்களை ஒன்னும் செய்யாது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.